உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். இன்றைய Astro 360 நிகழ்ச்சியில் 2025 ஆங்கில புத்தாண்டு கும்பம் ராசிக்கு எந்த மாதிரியான மகிழ்ச்சியை கொடுப்பார் அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம். அதாவது கும்ப ராசியை பொறுத்தளவுக்கு கடந்த காலங்களில் தேவையில்லாத குழப்பம், அதாவது வழக்கமான வாழ்க்கையில தேவையில்லாத குழப்பங்களை சந்திச்சிங்க அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை. அதே மாதிரி எவ்வளவு நல்லவராக இருந்தாலும் நல்ல பேர் கிடைக்காத சூழல் இருந்தது அப்படிங்கிறது உண்மை. அதே மாதிரி எவ்வளவு திறமை இருந்து வல்லவராக இருந்தால் கூட அந்த வல்லவருக்கு உண்டான ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கல அப்படிங்கிறது அதை விட உண்மை. அந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கல அப்படிங்கிறத விட உங்க கூட இல்லை இன்னொருவருக்கு, அதாவது தகுதியே இல்லாத நபருக்கு உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்பு கிடைச்சது அப்படிங்கிறது உண்மை. இதையெல்லாம் பார்த்து நீங்க பொறாமப்படலை, ஆனால் அங்கலாப்பு பட்டீங்க அப்படிங்கிறது ஆழமான உண்மை. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் விலகி இருக்கிற இடத்துல உங்களுக்கு மதிப்பு மரியாதை கொடுக்கக்கூடிய ஆண்டாக 2025 அமைய போகுது. பொதுவாகவே 2025 வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடந்த காலங்களில் ஏற்பட்ட குழப்பங்களுக்கெல்லாம் நல்லதொரு விளக்கம் கிடைக்கக்கூடிய ஆண்டாக 2025 அமையும். குடும்பத்தில் வந்து தேவையில்லாத மனக்கசப்பு, தேவையில்லாத மனச்சங்கடம், தேவையில்லாத வாதம் அல்லது தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஓரளவு தவிர்க்கப்படக்கூடிய ஆண்டாக 2025 அமையும். ஏதாவது ஒரு வகையில், அதாவது வசதி வாய்ப்புகள் வருதோ இல்லையோ, வாழ்க்கையில் உங்களுக்கு புத்தரை பேர் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த 2025 அமையும். 2025 வந்து பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவானுடைய பெயர்ச்சி இருந்துகிட்டு இருக்குது, ராகு பகவான் கேது பகவான் பெயர்ச்சி இருந்துகிட்டு இருக்குது, குரு பகவான் பெயர்ச்சி இருந்துகிட்டு இருக்குது. குரு பகவான் பெயர்ச்சியை பொறுத்தளவுக்கு குரு பகவான் புத்தர காரகராக இருக்கிறதுனால கும்பம் ராசிக்கு அனுகூலமான ஸ்தானத்துக்கு வர்றதுனால கண்டிப்பாக புத்தர பாக்கியம் அப்படிங்கிற ஆதாயத்தை அனுகூலமாக கொடுக்கக்கூடிய ஆண்டாக 2025 அமையும். குழந்தை பேருக்காக கடந்த காலங்களில் வந்து அதாவது எவ்வளவோ கோயிலுக்கு சென்று எவ்வளவோ பரிகாரம் பண்ணி எவ்வளவோ விரதம் இருந்து எவ்வளவோ வேண்டுதல் வச்சு எவ்வளவோ பிரார்த்தனை செய்து கூட குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு வந்து கவலைப்பட்டிருப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி உள்ளவர்களுக்கு கண்டிப்பாக அதாவது கடந்த கால பிரார்த்தனைகளுக்கு உண்டான மிகப்பெரிய குதூகலமான ஆயுள் தீர்க்கமான புத்தரை பேர் கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த 2025 அமையப்போகுது. போன இடமெல்லாம் கிருஷ்ணர் பொம்மையிலிருந்து பிள்ளையார் பொம்மையிலிருந்து முருகர் பொம்மை வரைக்கும் வாங்கி வீட்டில் வச்சு தினசரி அந்த பொம்மைகளை, அதாவது அந்த விக்கிரகங்களை பார்த்து நீங்கள் வந்து மனசார பிரார்த்தனை பண்ணியிருப்பீங்க இல்லையா? அந்த பிரார்த்தனைகள் வந்து கை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இந்த 2025 அமைய போகுது. அதே சமயம் கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கடந்த காலங்களில் கௌரவ பாதிப்பு இருக்கும் இல்லையா? அந்த பாதிப்புகள் ஓரளவு தவிர்க்கப்படக்கூடிய ஆண்டாக 2025 அமையும். இன்னும் சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொந்த வீட்டிலேயே, அதாவது அம்மா அப்பா தங்கை சகோதர சகோதரி சம்பந்தப்பட்ட உறவுகள், அதற்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா மாமியார் மாமனார் சம்பந்தப்பட்ட உறவுகளில் ஏதாவது ஒரு சூழலில் வந்து பணம் கொடுத்தால் கூட அந்த பணம் வந்து உதவியாக கொடுக்காம கடனாக கொடுத்து உங்களுடைய கௌரவத்தை சீண்டி பார்த்துருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி உங்களை சீண்டி பார்த்தவங்க, நோண்டி பார்த்தவங்கெல்லாம் உங்களை வந்து அதாவது உங்களுடைய வருமானத்தை பார்த்து அதாவது ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு, உங்களுடைய வருமானம் உங்களுடைய கௌரவத்தை காப்பாற்றக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய வெகுமானமாக அமையக்கூடிய ஆண்டாக 2025 அமையப்போகுது. என்ன இருக்கிற கிரக பயிற்சிகள் 2025 4 கிரகங்கள் பயிற்சியாகக்கூடிய சூழல் இருந்தால் கூட, 4 கிரகங்களும் ஓரளவு உங்களுக்கு சாதகமாக இருந்தால் கூட, ராகு பகவான் மட்டும் உங்களுக்கு வந்து தேவையில்லாத மருத்துவ செலவு கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறதுனால மருத்துவம் அதாவது உடல் சார்ந்த விஷயங்கள்ல வந்து கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறது நல்லதுங்கிற விஷயத்தை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு ஆண்டாக 2025 அமையும். பொதுவாகவே உடலுக்கு நல்லது அப்படிங்கிறதுக்காக சுட சுட சாப்பிட்ட காலம் மாறி சுட வச்சு சாப்பிடக்கூடிய காலம் இருக்கிறதுனால இந்த சுட வச்சு சாப்பிடக்கூடிய காலங்களில் சூடாக சாப்பிடக்கூடிய வழக்கத்தை ஏற்படுத்திக்கிறது நல்லதொரு விஷயமாக 2025 அமையப்போகுது. பொதுவாகவே 2025 தன்னுடைய கணவன், தன்னுடைய மனைவி, தன்னுடைய குடும்பம், தன்னுடைய பிள்ளை, தன்னுடைய சகோதரி அப்படிங்கிற விஷயத்துல வந்து மிகப்பெரிய ஈர்ப்பு ஏற்படக்கூடிய, கடந்த காலங்களில் பிரிந்து சென்றவங்க, கடந்த காலங்களில் உங்களை சங்கடப்படுத்தினவங்க, கடந்த காலங்களில் உங்களை சஞ்சலப்படுத்தினவங்கெல்லாம் உங்களை சந்தோஷமாக பார்க்கக்கூடிய, அவமானப்படுத்திய ஒரு சில உள்ளங்கள் உங்களை ஆச்சரியமாக பார்க்கக்கூடிய, வெகுமானமாக பார்க்கக்கூடிய அற்புதமான சூழல்களை கொடுக்கக்கூடிய ஆண்டாக 2025 அமையப்போகுது. புத்தாடை வாங்கக்கூடியது, அடமானம் வைத்த ஒரு சில பொருட்களை மீட்டெடுக்கக்கூடியது, இந்த மாதிரியான நல்ல நல்ல விஷயங்கள் மெல்ல மெல்ல நடக்கக்கூடிய ஆண்டாகவும் 2025 கும்ப ராசிக்கு அமையும். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா?
திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.